వినరో సూరమ్మ కూతురు మొగుడా విషయము చెబుతాను, రాధకు నీవేర ప్రాణం.
உங்களுடைய இன்ஸ்பிரேஷனாக எந்தெந்த பாடகிகள் இருக்கிறார்கள், இருந்தாங்க அந்த டைமில்? எந்த வயசில் தமிழ் பாட்டு கேட்க ஆரம்பிச்சிங்க?
தமிழ் வந்து நான்
We welcome our sister SP Sailaja அவர்கள். Please come. ஆஹா லரரரா
இந்த பாட்டு பண்ண எனக்கு
தரரரா தரரரா தரரரா.
காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே.
ஆஹா, அற்புதமான ஒரு what a beautiful song.
ரொம்ப ரொம்ப அற்புதமான பாட்டு. S,
உங்களுக்கு கிடைத்த பாடல்கள் எல்லாமே முத்தான பாடல்கள். You are so lucky. அதாவது தெலுங்குலேயும் சரி எத்தனை ஹிட் சாங்ஸ். அது மட்டும் இல்லை மேடம், ஸ்டோரி ஓரியன்டு ஃபிலிம்ஸ் எல்லாமே.
ஆமாம்.
ஸோ அந்த லீட் சீன்ஸோடு இணைந்து அது வரும்போது
I think நான் வந்து அந்த காலகட்டம் லக்கியஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் எனக்கு.
ஆமாம்மா 100%
ஆமாம், எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் இருந்தாங்க, எல்லாரோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன்.
நல்ல இயக்குனர்கள். ஆமாம், நல்ல இயக்குனர்கள் எல்லாம் மோஸ்ட்லி 100 டேஸ்னால் மனசில் அப்படியே அந்த பதிவு செய்யப்படும் அந்த பாடல்.
ஆமாம், டெஃபினட்டாக.
இப்போ நீங்கள் எங்கே சங்கீதம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்க முடியாது, ஏன்னா
நான் சங்கீதம் கற்றுக்கல, அதனால் ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்லை ஃபேமிலி பிளட்லேயே இருக்குது. ஸோ சின்ன வயசில் உங்களுடைய இன்ஸ்பிரேஷனாக எந்தெந்த பாடகிகள் இருக்கிறார்கள், இருந்தாங்க அந்த டைமில், அந்த சாங்ஸு?
ம் ம் ஆனால் எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் மனோ.
ஆ
நீங்கள் வந்து ரொம்ப அடக்கமாக ஒரு ஆங்கர் பிளேஸில் உட்காந்து குறும்புத்தனம் இல்லாமல் இந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆஹா ஆமாம், இப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷமா?
ஆமாம் மனோ, இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்,
ஓகே.
அப்படி வச்சுக்கலாம். ஓகே.
யார் இருந்தாங்க அந்த டைமில்? எந்தெந்த பாஷைகள், எந்தெந்த லாங்குவேஜஸ் சாங்ஸ் நீங்கள் நிறைய கேட்பீங்க?
யாரும் எப்போ எந்த சைலஜா ஒரு பாட்டு பாடு, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஒரு கல்யாணத்தில் எங்கேயாவது பாடுன்னு சொன்னால் பாடிடுவேன்.
ம்,
சின்ன வயசில் நான் 6 இயர்ஸ்லேருந்து நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டில், ஏய் சும்மா பாடுன்னா அந்த ஜூக் பாக்ஸில் காயின் போட்ட மாதிரி பாடாதே, பாடிட்டே இருக்கிற, ஒரு பாட்டு பாடி விடலாம் இல்லையா, பாடணுன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான்.
அது ரொம்ப பெரிய அது அது அவங்களுக்காக, நம்ம சந்தோஷத்துக்காக தானே பண்ணுப்பாங்க.
ஆமாம், அவ்வளோதான். பட் மேபி அதுதான் ஃப்யூச்சரில் எனக்கு ஒரு தைரியம், ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எத்தனை ஷோ, ஐயோ.
அம்மா வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க.
Great great mother.
காம்படிஷன்ஸில் பாடணும் அப்படின்னு. அப்படி தான் நான் 6 வயசுலேருந்து காம்படிஷன்ஸில் எல்லாம் பாடி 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 அப்படி.
So nice. அம்மா சுசீலம்மா பாடல்கள்.
రాధకు నీవేర ప్రాణం, ఈ రాధకు నీవేర ప్రాణం, రాధా హృదయం మాధవ నిలయం, రాధా హృదయం మాధవ నిలయం, ప్రేమకు దేవాలయం, ఈ రాధకు నీవేర ప్రాణం.
இன்னும் what composition Sathya master.
Satya master, beautiful song.
So அந்த டைமில் ஜானகம்மா பாடல்கள்.
நிறைய ஜானகி அம்மா அது வந்து ஒரு தமாஷான பாட்டு ஒன்று வந்து ராஜ்பாபு சாரோட பாடிருக்காங்க அவங்க.
கமெடியன் அப்போ தோஸ் டேஸில் பிக் கமெடியன்.
ரெண்டு பேரும் சேர்த்து பாடு. వినరా సూరమ్మ కూతురు మొగుడా విషయము చెబుతాను, అసలు విషయము చెబుతాను, చెప్పు మరి.
சிக்க சின்ன சிக்க சின்ன சிக்க చెప్పు మరి
కారు మబ్బులు కమ్మిన వేళ, కాకులు గూటికి చేరే వేళ,
కా
సందమామ తొంగి చూసే వేళ, సన్నజాజులు పూచే వేళ, ఒంటిగా నేను ఇంట్లో ఉంటే ఉయ్యాల ఎక్కి ఊగుతూ ఉంటే, లాలీ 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 లో.
లాలీ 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 లాలీలు.
அது பாட்டு ஸ்டேஜில் எல்லாம் அந்த பாட்டு சூப்பர் ஹிட் அந்த பாட்டு.
பயங்கர பாப்புலர் சாங். எந்த வயசில் தமிழ் பாட்டு கேட்க ஆரம்பிச்சிங்க?
தமிழ் வந்து நான் ஹாலிடேஸ்க்கு வந்து அப்பப்போ சென்னை வந்துட்டு போயிட்டுருப்பேன்.
ஸோ அப்போ டெஃபினட்டாக நிறைய பாட்டு சுசீலம்மா ஜானகம்மா பாட்டு கேட்டிருப்பீங்க.
நிறைய பாட்டு, நிறைய பாட்டு.
வாணி ஜெயராம் அம்மா.
அப்போ தான் அழகான ஒரு பாட்டு கேட்டேன் நான், சுசீலம்மாவது.
ஆ
இப்படி ஒரு கம்போசிங்கா அப்படின்னு எப்போ கேட்டாலும் கண்ணில் தண்ணி வந்துடும் அந்த பாட்டு. நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வா நிலா, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, ஆ தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
பல்லவி வந்து பஞ்சமத்தில் நிற்பார், சரணம் எண்டு வந்து மத்தியமத்தில் நிற்குது.
பாருங்களேன்.
தா
நான்
அதாவது சச்சி
அந்த முதல் வாட்டி அந்த பாட்டு கேட்குறச்சே எனக்கு புல்லரிச்சு போச்சு.
ம்
என்ன இந்த பியூட்டிஃபுல் சாங்.
சத்தியமா இப்போ
ஒரு இப்போவாவது அந்த பாட்டு ஸ்டேஜில் பாடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது.
சரிங்க.
பட் அந்த வாய்ப்பு எனக்கு இப்போவும் கிடைக்கல.
ம்
அப்புறம் ஒரு நாள் வந்து திரு வைஜி மகேந்திரன் சார் ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணார், எம்எஸ்வி சாரோட ஹிட்ஸ் அப்படின்னு.
சரி. ம் ஓ கிரேட்,
அதில் வந்து சுசீலம்மா சாங்ஸ் என்ன பாட சொன்னாங்க. இந்த பாட்டு பாடிட்டே பாடிட்டே இருந்தேன், எனக்கு தெரியாமலே அழுதுட்டேன் நான்.
வாவ். ம் ஐயோ,
எனக்கு அவ்வளவு இது வந்து ஒரு சோகமான பாட்டு கிடையாது,
ஒரு
உள்ளத்தை அப்படி டச் பண்ணும் அந்த சாங்.
உண்மை உண்மை உண்மை.
நிஜமாக ஒரு பியூட்டிஃபுல் சாங்.
மெல்லிசை மன்னர் எவ்வளோ அழகான கம்போசிஷன் தந்தார்.
ஐயோ, அவர் எத்தனை சாங்ஸ்
அப்படி ஜானகியம்மா அவர்களது தமிழ் என்ன கேட்டிருந்தீங்க சின்ன வயசில்?
நிறைய. ஏன்னா நான் வந்த பீரியடில் ஜானகிம்மா ஃபுல் ஸ்விங்கில் இருக்காங்க. அப்போது ஒன்றா ரெண்டா எக்கச்சக்கமான பாட்டு அவங்களது.
ஓ, சாங்ஸ். ஆ
அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து ஜானி படத்தில்.
ம் ஆ
ஜானி படத்தில் வந்து இந்த ஃபீமேல் சிங்கர்ஸ் பாடியிருக்கோம்.
ம்
ஒவ்வொரு பாட்டும் ஹிட்டு தான்,
எல்லாம் ஆல் சாங்ஸ் ஹிட்டு.
எல்லா சாங்ஸ் ஹிட்டு தான். 4 பேர் பாடிருக்கோம், நானும் ஜானகி அம்மா, நானும்.
ஓ, அப்போ நீங்கள் பாட ஆரம்பிச்சிட்டிங்க.
அப்போ தான் வந்திருக்கேன் நான்.
ஓஹோ ஹோ ஹோ,
ஜானகி அம்மா, சுஜாதா, ஜென்சி, நானும் எல்லாம் சோலோ சாங்ஸ் தான்.
அச்சா.
எல்லா சோலோ சாங்ஸும் ஹிட்டு அந்த படத்தில்.